சரி, அதுக்கு அடுத்து திருமணம். திருமணத்திலேயே நாம் வந்து முஸ்லீம் திருமணம் நடத்துகிறோமா? போஸ்டர் வேணால் நபி வழி திருமணம் நடத்தலாம். நூறு திருமணம் நடந்த ஒரு திருமணம். எனக்கு உதாரணமாக தௌஹீத்வாதிகள் சொல்லி கூடுறாங்களே, இங்கேயும் கள்ள தௌஹீத்வாதிகள் தான் நிறையா இருக்கிறாங்க. தாய் தான் பொண்ணு விட்டு எல்லாம் வாங்கிடுதான். நாளை விடிஞ்சா கல்யாணம்னா பன்னெண்டு மணிக்கு முறுக்கு போட்டியார ஆட்டோவில் போகுது. இது செய்தி இல்லை, பார்த்தது. விடிஞ்சா கல்யாணம் பன்னிரெண்டு மணிக்கு எல்லாரும் படுத்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணி ஆட்டோவில் முறுக்கு மணி ஏற்றிட்டு போகிறாங்க. நான் இன்னொருத்தர் உட்காந்துருக்கோம், இது வழியாக தான் ஆட்டோ போகணும். காலையில் மாப்பிள்ளை கேட்டால் எனக்கு தெரியாது. இதுதான் நிலைமை. இது யாருடைய இந்த வரதட்சணை வாங்கக்கூடிய பழக்கம் யாருடைய பழக்கம்? பொண்ணு வீட்டில் வாங்கி கையை வலிச்சு நிற்கக்கூடிய பழக்கம் யார் பக்கம்? இந்த பிச்சைக்காரத்தனமான புத்தி உள்ள பழக்கம் யார் பழக்கம்? இஸ்லாத்தில் உள்ள பழக்கமா? இங்கே வாங்கி திக்கிறீங்களே பெண் வீட்டில் போய் நாங்களாம் கேட்க மாட்டோம், கேட்கலங்க எங்களை மொட்டை அடிச்சிடாதீங்க, எங்களை செய்ய வேண்டியதெல்லாம் செய்யுங்க, அதான் எங்களுக்கு கண்ணியம். ஏன் தெரியுமா? எங்கள் பொம்பளை பிள்ளைகளெல்லாம் எல்லாம் செஞ்சுருக்கோம். ஏன் என் மருமகன் பொட்டை அவருக்கு எல்லாம் எங்கிட்ட வாங்கி தின்றுருக்கான் என்று நீங்களும் என் மகனை என்ன செஞ்சிருக்கான், ஆண் மகனை கருதாதீங்க, என் மருமகனை போலவ நாங்கள் கொடுத்ததை போலயே அவனையும் பொட்டை கணக்கில் எழுதிக்கிறாங்க. கடுத்த வார்த்தை உரைக்கட்டும். கணக்கா சொல்றீங்க, நீங்க பொம்பளை பிள்ளை கொடுத்ததுக்காண்டி உன் பையனுக்கு வாங்குவீங்களா? சரி, இது இஸ்லாமா? திருமணத்தில் இஸ்லாத்தை பின்பற்றணுமா? விவாகரத்து விவாகரத்தை எப்போ விடணும் எப்படி விடணும் இஸ்லாம் சமுதாயத்தை இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. எதிராளி உட்காந்து கவனிக்கான், இவன் மார்க்க சட்டத்தை சரியாக பின்பற்றுதானா, எங்கேயாவது குறை விட்டா நம்ம தலையை நுழைச்சிடலாமா? எப்படி தெரியுமா? நல்லா விளக்கிடுங்க. இப்போ நடக்க சம்பவம், ஆட்டு மந்தைகளுக்குள்ள ஆடு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒன்றுக்கு ஒன்று முட்டி மோதிக்கிட்டு இருக்கு. வெளியில் இதை ஒரு ஓனாயும் நரியும் சேர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஓனாயும் ஒரு நரியும். அப்போ அது வந்து சொல்லுது, உங்களுக்குள்ள பிரச்சனை பூரா தீர்த்துருது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆடுகள் உயிரோடு இருந்தால் தானே பிரச்சனை, நான் உங்களை எல்லாம் சாப்பிட்ருவோம் அப்படின்னு அர்த்தம். இதுதான் இப்போ நடைமுறையில் நடக்கக்கூடியது. உண்மையிலே ஆடுகள் மேலே யார் வந்து பரிதாபப்படணும்? ஆடை மேய்க்க வந்து சண்டையை தீர்த்து விடுவான். நம்ம ஆடு மேய்க்கவும் நம்பலை. யாரை பார்த்தோம்? ஓநாயையும் நிறைய கொண்டாந்து பஞ்சாயத்து கூட்டம், ஒவ்வொரு ஆடாக காலியாகிட்டு இருக்கு. இதுதான் விஷயம். இதுதான் நம்முடைய யதார்த்த நிலை. அதோடு மட்டும் இல்லாமல் அடுத்து பாருங்க, நம்ம செய்து அடுத்தடுத்து என்னமெல்லாம் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி. பொது சிவில் சட்டம் புரிஞ்சுதா? முத்தலாக் சட்டம் இன்னைக்கு வரைக்கும் முஸ்லீம்களுக்கு தலாக் ஏன் விடணும், எப்படி விடணும், எதுக்கு விடணும் தெரியாது. அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். மூன்று தலாக்கு வெவ்வேறு காலகட்டங்கள் நமக்கு தெரியும். ஒரு சில பேர் தலாக் தலாக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு சில இடத்துக்கு சம்மந்தம் இல்லை, அவங்கள பற்றி நம்ம கவலையும் இல்லை, அவங்க அல்லாஹ் பால் சொல்லிக்கிடுவாங்க. ஆனால் வெவ்வேறு காலகட்டத்தில் விடக்கூடிய தலாக்குமே எப்படின்னு சொன்னால், முதல்ல தலாக் விடும் பொழுது அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹ் அவங்க வந்து அல்லாஹ் தூதரத்தை சொல்கிறாங்க, அல்லாஹ் தூதர், நான் என் மனைவியை தலாக் விட்டுட்டேன்.
ஏன் விட்டான்னா கேட்கல. அப்படியாப்பா விடும்போது மனைவி நிலைமை என்ன? தொழுகை உடையவளாக இருந்தாளா இல்லை தொழுகை இல்லாதவளாக இருந்தாளா கேட்குறாங்க. இல்லை, அவள் ஏற்கனவே தொழுதுகிட்டு தான் இருக்காங்க. அவள் நீ உன்ட்ட தலாக் செல்லாது. அவளை அழைச்சி நீ உண்மையிலே தலாக் விடணுமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு உழுதா இருந்தால் அவள் தொழுகையினுடைய தூரமாக இருப்பாள் வீட்டுக்கு விலக்கு தீட்டில் இருந்து விலகி குளித்து சுத்தமாகி என்று தொழுகை தொடங்குவாளோ அன்னைக்கு தலாக் சொல்லு. கன்ஃபார்ம் ஆகிடணும் அவன் சரியாக இருக்கா என்பதை நீ செய்யணும். அதுக்கப்புறம் அவனுடைய குடும்பம் நடத்துகிறாம நிலையில் அவன் குளிப்பு கடமையிலேருந்து விலகி தொழுகைக்குள்ளே வரும்பொழுது நீ செய்ய தலாக் சொல்லு. சொல்லிட்டு அவளுக்கு இத்தா எங்கே தெரியுமா இருக்கணும்? உன் வீட்டில் தான் இருக்கணும். எங்கேயாவது ஒரு முஸ்லீம் அப்படி செஞ்சுருக்கம்மா? தலா கூட்டவங்களை மாப்பிள்ளை வீட்டிலேயே வச்சுருக்கம்மா இத்தா? ஒரே ஒரு ஒரே ஒரு சம்பவம் இந்தியா ஃபுல்லாக எடுத்துக்கிடுவோம். இரநூறு இருபது கோடிங்க இந்தியாவில், இருபத்தி ரெண்டு கோடிங்க முஸ்லீமு, முப்பத்தி மூணு கோடிங்கிறாங்க. எத்தனை கோடி இருந்துட்டு போகுது. அந்த பல நூறு கோடிகளில் ஒரே ஒரு நபர் தலா கூட்ட தன் மனைவியை முதல் தலாக்கில் தன்னுடைய வீட்டில் இத்தாக்கு இருக்க வைத்தாரா? இத்தா இருந்திருக்கிறாளா? இல்லை, தலாக் செல்லாது. இன்னும் சில பேர் எப்படி தெரியுமில்ல, கணவன்ட்ட சண்டை போட்டு அம்மா விட்டு போயிருப்பாப்பில். ஒரு சில குடும்பங்கள் நடக்கும், நீ வராத அங்கே இருந்துக்கோ, ஏன் நான் உன்னை தலாக் விட்டுறதேன், செல்லாது. இஸ்லாத்தை பற்றி நமக்கு தெரியலை, ஆனால் இஸ்லாத்தில் ஏதாவது குறை காணலாமா என்று உற்று நோக்கிய மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இஸ்லாத்தை குறை இல்லை. ஆனால் யார்கிட்ட குறை இருக்குது? இந்த கள்ள முஸ்லீம்கள்ட்ட குறை இருக்குது. இஸ்லாம் தெரியாதவங்க. ஏன் கள்ள முஸ்லீம் சொல்ல தெரியுமா? டாக்டருக்கே படிக்காமல் ஆபரேஷன் அவன் யார்? டாக்டருக்கே படிக்காமல் டாக்டர் தொழில் பார்த்தா யார் அவன்? போலி டாக்டர், கள்ள டாக்டர். அது மாதிரி இஸ்லாமே தெரியாம முஸ்லீம் சொன்னவன் யார்? போலி முஸ்லீம், கள்ள முஸ்லீம். சில விஷயங்களை திரும்ப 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 அடித்து சொன்னா தான் கொஞ்சம் சரியாகும், வேறு வழியே கிடையாது. அப்போ இத்தா விஷயத்தில் நமக்கு தெரியல, அந்த நாலேஜ் இல்லை. தலாக் விஷயத்தில் நமக்கு நாலேஜ் இல்லை, எத்தனை இத்தா அது தெரியலை. இன்னும் ஒரு பெண்கள்கிட்ட ஆலிமாட்ட கேட்க, இத்தா கணவன் இறந்துட்டா கணவன் இறந்துட்டா ஒரு பெண்ணு எத்தனை மாதமாக இத்தா இருக்கணும் அப்படி கேட்டேன் ஆலிமாட்ட. அந்த அம்மா சொல்லுது நாலு மாதம் பத்து நாள் அப்படி தான் சொல்லியிருக்கணும், மூணு மாதம் சொல்லிச்சு. தெரியலை. சமீபமாக பட்டம் வச்சிருக்கிறாங்க, அந்த பாடம் நடத்தலை. பிரச்சனை எங்கிறது ஆரம்பிச்சு தெரியுதா? பாடம் எங்கே சொல்லிக் கொடுக்கணுமோ அங்கே சொல்லிக் கொடுக்கல, தெரிய மாட்டேங்குது. வெளியில் வந்துருந்தாங்க. இவங்க மார்க்கத்தை எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? கற்றுக்கொள்ளாத எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? ஆபத்து சமுதாயத்தில் அது விஷயமா தெரியல, சொத்துரிமை தெரியல, பாவப்புரிமை தெரியல, திருமணம் தெரியல, விவாகத்தை தெரியல. வந்துச்சு சிவில் உரிமை, காமன் சிவில் கோடு வந்துச்சு. நல்லா விளக்கிடுங்க. வர்றதுக்கு யார் காரணம்? நாம தான் காரணம். இன்னும் ஒரு சில இடங்களில் வகுப்பு சுற்றுலா இடத்துல காபிர்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வீடு கட்டி இருக்கிறாங்க. அவங்கள யார் வித்தா?
கொடுக்க சொத்து கொடுக்கப்பட்ட நோக்கம் என்ன? இந்த சமுதாய மக்களுக்கு பயன்படணும். நீ யாருக்கு வித்துருக்க? என்ன நடக்குது நம்மளை சுற்றி? தப்பு யார் மேலே? ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்க வழிய ஒரே அடியாக நம்ம எதிராளி என்ன செஞ்சிட முடியாது. குற்றம் சொல்றதுக்கான தகுதியும் உரிமையும் நமக்கு இல்லை இல்லை. நம்ம வீட்டு பிள்ளை ஒழுக்கமாக வளர்த்துட்டா பிரச்சனை இல்லை. நம்ம பிள்ளை ஒழுக்கம் இல்லாமல் வளர்த்துட்டோம்னா நாலு பேர் நாலு விதமாக சொல்லத்தான் செய்வாங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பெரிய யோகி மாதிரி பேசினா அவன் வீட்டில் பார்த்தியா சொல்லத்தான் செய்வான், கோவப்படக்கூடாது. இப்போ தப்பு யார் மேலே? நம்ம வீட்டு புள்ள மேலே. அந்த புள்ள யார் வளர்த்தா? நம்ம வளர்த்தோம். அப்போ தப்பு முழு பொறுப்பு யார்? முதல் குற்றவாளி யார்? நான் தான் என்று ஒத்துக்கொள்ளணும். இதுதான் சமுதாயத்தினுடைய யதார்த்த நிலைமை. இதை நீங்கள் எப்படி புரியல புரிஞ்சுக்கிடுங்க, நல்லா விளங்கிடுங்க. முஸ்லீம்கள் இஸ்லாத்துக்குள் நுழையாத வரை, இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றாத வரை சைத்தானுடைய அம்புகள் அவனுடைய இலக்குகள் தொடர்ந்து சமுதாயத்து மேலே வந்து கொண்டே தான் இருக்கும். நமக்கு பிறகு பொதுக்கூட்டம் யார் போடுவா? நம்ம பிள்ளைகளை போடும், நம்ம மகனும் போய் சேர்ந்துருவோம், அவனே கபர்ஸ்தானில் கொண்டு அடக்கிடுவான், பேரை நிற்பான், வந்திருக்க சாயந்தரம் பொதுக்கூட்டம் மத்திய அரசு எதுக்கணும். இப்படி காலங்காலமான பிள்ளைகளை பெற்று போட்டு பொதுக்கூட்டம் நடத்தத்தான் விட முடியும் ஒழிய முஸ்லீம்களாக வாழ மாட்டாங்க. இது ஒரு சாதனையா? சாதனையான பூனையை ரூமுக்குள்ளே அடைச்சி போட்டு அடிச்சின்னு சொன்னால் கொதவாலையை கடிச்சிடும், வெளியில் விட்டா தான் ஓடும். அதுக்கு தெரியும் தப்பிக்க வழியில் இவனை அடிச்சா தான் போக முடியும்னு பூனைக்கு விளங்குச்சுன்னா நம்ம க்ளோஸ், கைகாலெல்லாம் கடிச்சு குதறிடும். பூனைக்கும் தெரியுது எப்படி தப்பிக்கணும்னு, நமக்கு அது கூட தெரியலை. நம்ம யாரையும் கடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம், சிம்பிள். என்ன செய்யணும்? இஸ்லாத்தை நல்லா படித்து இனிமேலாதும் சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசி சரி பண்ணுங்கப்பா என்று நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு அறிவுரை சொல்லி நமக்குள்ள ஒரு டீம் அமைச்சு, நல்ல நமக்குள்ள எந்த கட்சி எந்த அமைப்பு எந்த இயக்கமும் சாராத, ரொம்ப முக்கியம், ஒரு மக்களை அமைச்சு அவங்களுக்குள்ள ஒரு பொதுநல சிந்தனையோடு இருக்க மக்களை வச்சு இந்த சொத்துக்கள்லாம் எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குது, என்ன செய்யலாம், அடுத்த திட்டம் என்ன, இதில் ஒரு வருமானத்துக்கு வழி உண்டாக்குவோம், அந்த வருமானத்தை வச்சு யாரை மேம்படுத்தலாம். இப்போ கூட போகிற ரெண்டு பொம்பளை ரெண்டு பொம்பளைகள் வந்து நின்னாங்க. இங்கே ரெண்டு பேர் நின்னாங்க. அதை மட்டும் சொல்லி முதல்வர் நேரம் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அவங்க அந்த அந்த கொஞ்சம் வயசு பிள்ளை ஒன்று இருக்குது, அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. அந்த ஸ்டைல் எனக்கு தெரியும். நீ எந்த தென்காசியில் மங்கம்மா சாலை என்கிட்ட ஆமானுச்சு, இடத்த கிளம்பிட்டு ஓடிருங்க அப்படின்னு. இவங்களுக்கு வந்து ஒரு அறுபது எழுபது குடும்பம் இருக்குது, எல்லாரும் சொந்த வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, நல்ல சுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நிரந்தரமான தொழில் என்ன தெரியுமா? ஏதாவது பழைய ஸ்கேன் ரிப்போர்ட்டுகள் வச்சுக்கிட்டு இப்படி இவ்வளோன்னு வச்சுருப்பாங்க. வச்சுக்கிட்டு கடை கடையாக போய் வீடு வீடாக போய், அதாவது செவ்வாய் புதன் வியாழனெல்லாம் எங்கள் தெருக்களில் நடக்கும், ஊர்களுக்குள்ளே நடக்கும். அது மாதிரி வெள்ளிக்கிழமையில் ஜமாத்துகள் முன்னால் நடக்கும், இது நடக்கும். அதனால் போக சொல்லிட்டேன், கீழே போக சொல்லிட்டு இங்கே வரக்கூடாதுன்ட்டேன்.
இது நல்லா விளைக்கிறேன். நான் வந்த பிறகு நமக்கு சவர சொன்னார், அவங்க எதில் வந்தாங்க தெரியுமா அப்படின்னு. எதுலன்னா டூ வீலர் வந்து இறங்குனாங்களாம். அங்கே நியாஸ் ஹோட்டல் பக்கத்து தள்ளி நிறுத்தி இங்கே நடந்து வந்திருக்காங்க. இது நம்ம நம்ம ஆட்கள் சிலவருக்கு ரொம்ப இதயம் எவ்வளோ இருக்குன்னா இங்கனையெல்லாம் இதயம் இருக்காது, அவங்களுக்கு முதுகு வரைக்கும் இருக்கும், பெருசாக இருக்கும். எப்பா இங்கே வந்துட்டீங்களா மேலே போங்க, அவரை பாருங்க இவரை பாருங்க, நீ முதல்ல ஒரு ஆயிரம் ரூபா கூட அவங்களுக்கு கொடுத்துட்டு என்னை பார்க்க வர சொல்லு. பகிரங்கமாக சொல்லுதேன், இப்படி செய்யாதீங்க, பிச்சைக்காரங்களை உருவாக்காதீங்க, பிச்சைக்காரங்களை உருவாக்காதீங்க. சமீபத்தில் வசூல் பிடிச்ச ரூபாய் கொண்டு கொடுக்கும் பொழுது தான் பிராடனே எனக்கு தெரிஞ்சது. ஒரே வீட்டில் தாய்க்குன்னு ஒரு குரூப்பும் தகப்பனுக்கு ஒரு குரூப்பும் சொல்லி செய்கிறாங்க, ரெண்டாக பிரிந்து கொண்டு செய்கிறாங்க. ரெண்டு பேருமே நமக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வந்துட்டாங்க, ரெண்டு பக்கம் வசூலாயிருச்சு, ரெண்டு அமௌண்ட்டும் ஏன் என்கிட்ட வருது. அவங்கள தேடி போகும்போது மாட்டிக்கிட்டாங்க. இந்த அமௌண்ட்டில் உள்ள ஃபோன் நம்பரை கேட்டால் எங்கள் அம்மா உடம்பு சரியில்லைங்க, அந்த நம்பரு இன்னொரு நம்பர் இருக்கா இன்னொரு டீமு, அதை அடிச்சு எங்கள் அத்தா உடம்பு சரியில்லைங்க. ரெண்டு பேரும் கல் குத்தியாக இருக்காங்க. இல்லை பெரிய விஷயம்னா என் தகப்பனும் உடம்பு சரியில்லைங்கண்ணே, அவன் எவ்வளையோ வச்சுக்கிட்டு வேற எங்கேயோ இருக்கான், இந்த குடும்பத்தில் இல்லை. இவர்களுக்கு வசூல் தேவைப்படுது. நல்ல விலைக்கு உதவி செய்யுங்க, வேண்டாங்கல. திருடர்களை உண்டாக்காதீர்கள், திருடர்களை உண்டாக்காதீங்க, ஒழுக்கம் கெட்டவர்களை ஆதரிக்காதீங்க. இஸ்லாம் அதற்காக சொல்லலை, இஸ்லாம் அதற்காக திட்டங்களை கொண்டு வரல. எல்லாமே தவறாக செய்த பழக்கப்பட்ட நாம் தொடர்ந்து தவறை செய்து கொண்டு இருக்கிறோம். எனவே யாராவது வந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட நீ தொடர்ந்து பிச்சை எடுக்காமல் கையாந்தாமல் இருக்கும், உனக்கு என்ன தேவைன்னு உட்கார வச்சு கேளுங்க. ஒரு நிமிஷம் கூட நம்மகிட்ட இருக்க மாட்டாங்க, ஒரு நிமிடம் இருக்க மாட்டாங்க. இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது முறை நான் சில விஷயங்களை பகிர்வு செய்கிறேன் உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்காக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய அந்த ஆற்றலையும் அறிவையும் அல்லாஹ்வின் மார்க்கத்தை பின் பின்பற்றக்கூடிய அந்த மாபெரும் பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்திரவானாக என்று பிரார்த்தித்து முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தோவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.